பல சமயங்கள்ல பிரச்சனையே இல்லாத இடத்துல கூட நம்ம மனம் அதை உருவாக்கிடுங்கிறது உண்மை. நம்ம மனம் வந்து நமக்கு நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். நாம தான் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி கொண்டு போகணுங்கிறத முடிவு பண்ணணும். இது ஒரு சின்ன உதாரணம், சமீபத்துல நான் படிச்சது. ஒரு பெண் வந்து ஒரு முக்கிய விருந்தினராக ஒரு மீட்டிங்க்கு போறாங்க. ஒரு பெரிய மேடை, அங்க நிறைய பேர் வந்து பேசுறாங்க. அந்த மாதிரி ஒரு மீட்டிங், இவங்களையும் பேசுறதுக்கு அழைச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு இவங்களை தெரியும். இவங்க ஒரு எழுத்தாளர், அதனால எல்லாருக்கும் தெரியும். ஸோ அங்க போன போது சில முக்கியஸ்தர்களை பார்த்து இவங்க கை குலுக்கி பேசினாங்க. அவங்க எல்லாம் இவங்களை வரவேற்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நிகழ்ச்சி துவங்குறதுக்கு முன்னாடி வேற ஒரு நபர் நின்னுட்டு இருந்திருக்காரு அங்க ஸ்டேஜ் பக்கத்துல. அவரை எல்லாரும் போய் பார்த்து பேசிட்டு கை குலுக்கிட்டு எல்லாம் வராங்க. இவங்க அதை பார்த்துட்டு சரி நம்மளும் போய் பேசுவோம், யார் அவருன்னு தெரியல, இருந்தாலும் ஏதோ முக்கியமான நபரா தெரியுது, நம்மளும் பேசுவோம்னு நினைச்சு கிட்ட போனாங்க. ஹலோன்னா அவரும் ஹலோன்னு சொல்றாரு. இவங்க கையை நீட்டுறாங்க குலுக்கிறதுக்கு. அவரு கையை நீட்டவே இல்லை, அப்படியே சும்மா ஏதோ பேசிட்டு இருந்தாரு. இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு, என்னடா அது நம்ம ஒரு ஹேண்ட் ஷேக் பண்றதுக்கு கையை நீட்டினா அவர் நீட்டல, எப்படி நம்மளை இப்படி அவமதிச்சிட்டாருன்னு மனசுல ஒரு வருத்தம், ஒரு கோபம் எல்லாமே வருது. ஒரு ஒரு ஷேமா இருக்கு, எல்லாரும் முன்னாடி நம்ம கையை நீட்டணும், அவர் வந்து கை குலுக்கலையே. அப்புறம் வந்து உட்கார்ந்துக்கிட்டாங்க. அப்புறம் நிகழ்ச்சி ஆரம்பிக்குது. ஒரு ரெண்டு மூணு பேர் பேசுறாங்க. அப்புறம் இவங்கள பேச கூப்பிடுறாங்க. இவங்களும் பேசி எல்லாம் நிகழ்ச்சி முடியும் போது இறங்கி கீழே வரும்போது மறுபடியும் எல்லாரும் போய் அவரை வந்து பார்த்து பேசும்போது அப்ப இவங்களுக்கு கண்டிப்பா இவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு. ஏன்னா அந்த நிகழ்ச்சி முழுவதும் இவங்க பேசினாங்க, எல்லாம் பண்ணாலும் மனசுக்குள்ள ஓடிட்டு இருந்த ஒரே கேள்வி, இந்த மனிதர் நம்மளை ஏன் அப்படியே அவமதிச்சாரு அப்படிங்கிறது. அதனால இவங்க என்ன பண்றாங்க, யார்கிட்டயோ கேட்கறாங்க, அவர் யாரு அப்படின்னு கேட்கும்போது இன்னாருன்னு அவங்க பேர்லாம் சொல்றாங்க. அப்புறம் கிட்ட போய் பார்க்கும்போது தான் அவங்களுக்கு வந்து மறுபடியும் சரியா கவனிக்கும் போது என்ன புரிஞ்சுதுன்னா, அவருக்கு வந்து பார்வை இல்லை. இப்போ மற்றவங்க எல்லாம் கை குலுக்குறாங்கன்னா அவங்க வந்து அவரை வந்து தொட்டு அந்த கையை அப்படி வச்சு குலுக்குறாங்க, அதனால அவரும் கை குலுக்குறாரு. இந்தம்மா அப்படி பண்ணல, இவங்க வந்து ஜஸ்ட் கையை நீட்டினது அவருக்கு வந்து கண்ணுக்கு தெரியல. இதை வந்து அப்புறம் புரிஞ்சுக்கிட்டப்போ அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்பட்டது. நம்மளா அசியூம் பண்ணிக்கிட்டு நம்மளா எவ்வளோ பெரிய பிரச்சனை, கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அந்த நிகழ்ச்சி நடக்கிற வரையிலும் இதையே நினச்சிக்கிட்டு இருந்தோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. வாழ்க்கையில இப்படிதாங்க நிறைய பேர். அதனால எதையாவது பெருசா ரொம்ப நினைச்சு வருத்தப்படுறதுக்கு முன்னாடி அது தேவையா, நம்ம நினைக்கிறது உண்மைதானா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா பல நேரங்கள்ல அந்த பிரச்சனை ஒண்ணுமே இல்லாம போயிடும். நமது நினைப்பு தான் தவறாக இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.